அஸ்ஸலாமு அலைக்கும், ஐவான் வணக்கம். நான் Shiraz யூனுஸ். ரெண்டு விஷயத்துக்கு தெளிவு கொடுக்க வந்திருக்கிறேன். சுருக்கமாக முடிச்சிருவேன். எனக்கு என்ன ஸ்பீச்கள் நான் போட்டேன்னா, இன்டர்வியூஸ் கொடுத்தேன்னா, கூடையா விமர்சிக்கிற விமர்சிக்கிற ஒரு கிறுக்கு கூட்டம் ஒன்று இருக்குது. அது அவங்களோட தப்பு இல்லை, அவங்களோட தப்பு இல்லை. அதில் எங்கட முஸ்லீம் சகோதரர்கள் கூட கூட தொண்ணூற்றி எட்டு வீதம். ஏனென்றால் அவங்களோட மேலே தப்பு இல்லை. இப்போ வீட்டில் அவங்களுக்கு அவங்களோட பொண்டாட்டி, அவங்களோட மக, அவங்களோட சகோதரி சொல்லும் பொழுது, நானா தம்பி இந்த தேங்காய் இருநூறுவா, தேங்காய் இல்லை, சிகப்பரிசி இல்லை, அது இல்லை, இது இல்லை, எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, விலைவாசி கூடி இருக்கு, அந்த எலக்ட்ரிசிட்டி பில் குறைக்கிறோம்னு சொல்லி பொய் சொன்ன பச்சோரிஸ் அவங்க எல்லாம் அந்த சொல்லி நீங்கெல்லாம் ஏமாந்துட்டீங்க, அவங்கனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி இவனுக்கு ப்ரெஷர் கூடுது. அதுக்கு பிறகு வாராங்க இந்த வீடியோவுக்கு வந்து பச்சை பச்சை எழுதுறாங்க. யோ, வேற ஒன்றும் சொல்லலாதே, மீடியா தானே. தெம்பு இருந்தா நேராக வந்து சம் சந்திங்க. தெம்பு இருந்தா இல்லையே, கொப்பே நூலுக்கு முது எலும்பு இருந்தா தானே இப்படி பேசுவானோ. அதில் படித்த கொப்பே நூல் இருக்கிறாங்க, படித்த புத்திசாலியும் இருக்கிறாங்க, எல்லாம் இல்லை, படித்த கொப்பே நூல் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அந்த பக்தகர் அந்த பக்கத்து நாட்டில் அந்த ஒரு அரசாங்கத்தை அந்த பக்தகர் என்று சொல்லி இருக்கிற கூட்டம் ஒன்று இருக்கு. ஏன் இப்படி சொல்றேன்னா, நான் மன்னிக்கிற காட்டி, இப்போ எனக்கு நீங்கள் அநியாயம் செஞ்சீங்கன்னா நான் மன்னிக்கிற காட்டி அல்லாஹ் உங்களே மன்னிக்க மாட்டான். அது சொல்லி மகேஷர்ல எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்ல அக்கௌண்ட்ஸ் கொஞ்சம் இருக்கு. நான் வேற ஒன்றும் செய்யறது இல்லை, அல்லா தலா உங்களுக்கு இதாயத் கொடுக்கணும்னு சொல்லி பிளாக் பண்ணிடுறேன். அவ்வளோதான் என் வேலை, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு எனக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போகுது. I enjoy it. எவ்வளோ குரோதம், எவ்வளோ வைரம் எங்கட சமூகத்தில் இருக்குன்னு சொல்லி பார்த்து கவலைப்பட வேண்டியதா இருக்கு. உலமாக்களே, இதுவரை தான் நீங்க பயான்ல சொல்லணும். கருத்து வேறுபாடு இருக்கலாம் அரசியல்ல, கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் அரசியல்ல, ஆனா அது பர்சனல் ஆக்க கூடாது. சிலவனோல் இருக்கிறாங்க சிலவனோல் இருக்கிறாங்க America, London, Canada, Europe, Sweden, Norway, Germany, Italy, England, அங்கெல்லாம் போயிட்டு என்பிபிக்கு கடைக்கு போன ஆட்கள் கப்பு சுப்பு ஒருத்தன் கூட ஃபோன் பண்றான் இல்லை. நான் ஏதாச்சும் போட்டா எனக்கு பேசாம குரூப்ல பதில் கொடுக்காங்க. வெக்க கெட்டணும்ல, குரூப்ல போடாம எனக்கு டைரக்டா கால் பண்ணி பேசுங்க. நான் இன்னாரு, உங்களுக்கு இதெல்லாம் விளங்கும், இன்னும் கொஞ்சம் சொணங்கும். அப்ப தேங்காய்க்கு வாரேன் நான். இந்த தேங்காய் கதையை போட்டு ஃபில் இன் the blanks புத்தானோன்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒரு பழைய ஜனாதிபதி மவனுக்கு எல்லாம் போஸ்டர் அடிச்சிங்க. இப்ப என்பிபிட செக்ரட்டரிட மவன் நிஹால் அபேசிங்கட மவன் சதுரங்க அபேசிங்க நியோஜ்ய அமதி, அது என்ன பொல் கதை சொல்றாரு. அந்த போஸ்ட் எல்லாம் கண்டா பூரு பொல் கதான்னு சொல்லி சொல்றாங்க. அந்த போஸ்ட் எல்லாம் இருக்கு. ஸோ அதனால இந்த மாதிரி ஆட்களுக்கா நீங்கள் ஒரு ஓட் பண்ணீங்க. ஆ எந்த கிறுக்கன் இருந்தாலும் பரவாயில்ல, என்பிபி தானே, என்பிபிடா பிளாங்கெட் இருந்தால் எந்த கழுதை இருந்தாலும் பரவாயில்ல, எந்த நாய் இருந்தாலும் பரவாயில்ல, எந்த சிங்கம்னா இல்லை அதுல யாரும் ஒருத்தனும் இல்லை சிங்கம்.
எல்லாம் ஓடுற கும்பானுவல் மற்ற இருக்கு படத்துவல்ல சொல்லுவாங்க போடா நீ, அது சொல்லி அது சொல்ல மாட்டேன், சரியில்லை கிஞ்சிரன்னு சொல்றேன். அப்படியும் இருக்குது சில கூட்டங்கள். உங்களுக்கு எல்லாம் இது இல்லை, இது இன்னும் வரும், இது ஆரம்பம் தான். இந்தியாவுக்கு வேணாம், இந்த ஐஓசிக்கு வேணாம், அந்த ஆயில் டேங்க் கொடுக்கறது பெலபாலி போன ஜேவிபி, இது நான் தெளிவு கொடுக்குறேன். இதுவரைக்கெல்லாம் நீங்கள் போட்டு போனீங்க. இப்ப இந்தியாவுக்கு நல்ல அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி சொல்றாரு அறுபத்தொன்னு ஒன்னு அறுபத்தி நாலு டேங்க் எங்களுக்கு மிஞ்சிருக்காங்க. அவனோட வெக்கம் இல்லையா இப்படி சொல்றதுக்கு? அப்ப ஏன் அப்ப எதிர்ச்சிங்க, பஸ் எரிச்சிங்க? இதுக்கு முதல் சொல்லியிருக்கிறேன். எண்பத்தேழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழுல இருந்து தொண்ணூறாம் ஆண்டு வரைக்கும் பல்கலைக்கழகங்கள் யூனிவர்சிட்டி பூட்டி வச்சது யாரு? ஜேவிபியும் அதுவோட இருக்கிற குரூப்ஸ், ஸ்டூடெண்ட் குரூப்கள். நேத்து ஒரு சகோதரர், முஸ்லீம் சகோதரர் துபாயில பேசினார் என்னோட, அக்கறை பத்துள்ள ஆள் இப்ப துபாயில இருக்கிறாரு. அவர் பேசினது, அவரும் சொன்னாரு இவனுக்கு எங்கட ஆட்களுக்கு விளங்குது இல்லையான்னு சொல்லி. நான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஏமாந்த பட்டம். ஆமா, தாஜுதீன் கேஸை ஏன் பிடிக்கிறாங்க? இல்ல யோசித்தையே பிடிச்சிருக்கிறாங்க. அந்த என்னமோ தேசிய ஆட்சியிட கேஸ், பத்து வருஷம் பழைய கேஸ். ஆமா, ஃபைல் எல்லாம் கீழே இருக்கும், ப்ரெஷர் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஏன் ஓட் போட்டீங்க நீங்களோ எல்லாம்? ஏன் போட்டீங்க? நான் லண்டன்ல இருந்தேன் அந்த டைம்ல, மகனை யூனிவர்சிட்டி ட்ராப் பண்ண போன சுட்டி நான் ஓட் பண்ணல. அந்த பாவத்திலையும் அல்லா தாலா காப்பாத்தினார். ஏன் ரெண்டாயிரத்தி யாப்பால நல்லாட்சியில தான் முஸ்லீம்களுக்கு, இலங்கையில முஸ்லீம்களுக்கு தீவிரவாதி என்று லேபிள் பட்டுச்சு. யான் வச்சிருங்க இந்த மடையனோளுக்கு நான் சொல்றேன், சம மன்னிக்கணும். இல்ல பெண்களும் அலையோட போயிட்டாங்க, வாப்பா சொன்னா போடணும். அந்த ஒரு மக, நல்ல ஒரு ஒரு நல்ல ஜீனத்தான ஒரு மக, அவங்க என்ன சொன்னாங்க, அனுர அங்கிளுக்கு தான் போடணும் டெடா சொன்னாராம், பாப்பா சொன்னாரா டெடா சொன்னாரோ தெரியாது. இப்ப அந்த மகளுக்கு இந்த மெசேஜும் அனுப்புங்க, மக புத்தியோட இருங்க, படிச்ச முட்டாள் ஆகக்கூடாது. நாங்க எல்லாமும் என்ன பிள்ளைகள் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் பட்டதாரி ஆகிட்டாங்க. அது சுட்டி எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் எங்கேயாச்சும் போயிட்டு பொழைச்சிருவாங்க. உங்களோட பிள்ளைகள் எதிர்காலம் என்ன ஆகும்? இலங்கையில ஜொப் இருக்கா? சான்ஸே இல்லை. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நான் எதிர்பார்க்கிறேன், நான் ராங்கா இருக்கணும் இது சொல்றதுக்கு, நாடு அஞ்சு வருஷத்துல வளர்ச்சி எடுக்கணும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். ஆனா அது சாத்தியங்கள் குறவு. ஏன் மஹிந்த ராஜபக்சேயோட வேலை செஞ்ச அனுரகுமார திசாநாயக்க, ஆமா ஆமா சரியா கேட்டீங்க, மஹிந்த ராஜபக்சேக்கு கடைக்கு போனவங்க, அவங்கள ஸ்டேஜ்ல பேசினவங்க. பிமல் ரத்நாயக்க சொல்றாரு பார்லிமெண்ட்ல, இப்ப பார்லிமெண்ட்ல சாப்பாடு தின்னி இப்ப அமைச்சர்மார்கள் தானே, அவங்களுக்கு பழசி ஆமில்ல எனக்கு ஃபேஸ்புக்ல போட்டிருக்கேன். அவர் பேசினது எப்படி, நாங்க ராஜபக்சேயோட வேலை செய்யலன்னு சொல்லி போய் சொன்னார். எல்லாம் பச்சோரிஸ்தான் அது உள்ள இருக்கிறாங்க. அப்ப அவர் போட்ட வீடியோவும் சுனில் அந்துநெட்டி உம் நெத்திலிமா இருந்த டைம்ல, அந்த டைம்ல அந்த டைம்ல எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். என்ன பேசினாங்க மஹிந்த, நாங்க தான் வீடு வீடா போயிட்டு வெத்த வச்சோம். அப்ப என்ன கள்ளன் என்று விளங்கலையா? சந்திரிகா கலவான்னு விளங்கலையா? கள்ளனோட வேலை செஞ்சவன் நாங்க ஒரு நாளும் சம்பளம் வாங்கல, ஒரு நாளும் டீசல் பெட்ரோல் இருக்கல, அடிக்கடி சொல்லுவேன் நான். அது சுட்டி எங்களோட கான்சியஸ் அல்ஹம்துலில்லாஹ் கிளியர் சுட்டி தான் பயம் இல்லாம பேசலும். உங்களுக்கு என்ன, உங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. இனி நீங்களோ இப்படியெல்லாம் அநியாயம் செஞ்சு இப்ப தேங்காய் கூட சுனில் அந்துநெட்டி சொல்றாரு வெளிநாட்டுல இருந்து கொண்டாரோன்னு, வெக்கம் இல்லையா? இதே சுனில் அந்துநெட்டி ட்ரிங்கோமலி டிஸ்ட்ரிக்டை வச்சுட்டு நான் இருக்கேன் சி என்னமோ சிரசையோ சட்டனையோ என்னமோ ஒரு ப்ரோக்ராம் ஒன்றில் பலையோ ஹிருவோ என்னமோ தெரனையோ ஒரு ப்ரோக்ராம் வந்து சொல்றாரு ட்ரிங்கோமலி டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இருந்தா போதும். இதுக்கு முதல் சொல்லியிருக்கிறேன் எங்களுக்கு எங்களோட நாட்டை டெவலப் பண்றதுக்கு. எப்படி நீங்க எல்லாம் முன்னேறுவீங்க? எப்படி என்னத்தை வச்சு நீங்க பேசுவீங்க? ஆ நாளைக்கு எங்களோட பிள்ளைகளோட எதிர்காலம் என்ன? நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா சந்தோஷமா எல்லாம் வச்சிருக்கிறோம், ஏதோ அல்ஹம்துலில்லாஹ். மற்றவங்களை விட இலங்கையில் இருக்கிற எழுபது எண்பது வீதம் ஆட்களை விட அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு கஷ்டம் குறவு. உண்மையை சொல்லணுமே, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறோம், அல்லாஹ் நல்லா வச்சிருக்கான், எல்லாத்தையும் நல்லா வைக்கணும் அல்லா தாலா. இதுதான் இதுல எங்களோட உலமா சபைக்கு பெரிய ஒரு பங்களிப்பு ஒன்று இருக்கு. ஏன் அவங்க இதை பத்தி ஒண்ணுமே கதைக்கிறாங்க இல்லை, தவறான இருந்தா அவங்க அவங்க நான் சொல்லல அவங்களுக்கு எதிர்ப்பா இல்லை ராங் எடுத்துக்கொள்ள வானம். அவங்க இதை பத்தி ஒரு ஒரு அறிக்கை உண்டு. இல்லாட்டி போனால் பள்ளிவாசல்களில் இமாம்களுக்கு சொல்லணும் இதுகள் இப்படி இருக்கு, அங்கால தானே நெட்ஒர்க்கே இருக்கு, ஓட்டு எடுத்து கொடுக்குறதோ இல்லையோ. எனக்கு கேள்வி, அவங்க அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். உலமா சபையோட உள்ளுக்காலையும் சப்போர்ட் என்பிபிக்கு இருந்திருக்கேன்னு சொல்லி பேச்சு அடிப்படுது. எனக்கு தெரியாது, உண்மைக்குமே தெரியாது. நான் தெளிவுக்கு கொடுக்குறேன், அதுக்கு தெளிவு அவங்க கொடுக்கணும். என் பேசினது சம்மந்தப்பட்டது சில சில விஷயங்கள் எங்களுக்கும் வருது, சுட்டி அதை பேசாமல் இருப்போம், அது அளவுக்கு நல்ல படித்தவங்க, ஒரு சம்விதானத்தில் இருக்கிற படித்தவங்க, நானாமார்கள் தம்பிமார்கள் அவங்க எல்லாம் பெருசா கடைக்கு போனாங்க, இன்னமும் போறாங்க. ஏன் இப்ப அந்த வெக்கத்தை அமுடையோட தானே இருக்கிறாங்க, உடுப்பெல்லாம் கலந்து முடிஞ்சு இப்ப போய் சொல்றாங்க, ஏமாத்துறாங்க. சீனாவோட அடிச்ச எக்ரிமெண்ட்ஸு, இந்தியாவோட அடிச்ச எக்ரிமெண்ட் எல்லாம் நாங்க நிப்பாட்டுவோம் எல்லாமே சொன்னவங்க இப்ப எங்க போச்சு கதை? பொய் கூட காலம் ஓடாது. நான் ராஜபக்சேக்கு கடைக்கு போறது இல்லை, நான் ராஜபக்சே அவங்களோட இருந்தேன், ஆனா ஒரு நாளும் கள்ள வேலை செஞ்சில்ல. அது சுட்டி பிடிக்கணும்னா தாஜுதீன் கேஸை பிடிங்க, பிடிக்கணும்னா இவன் நாமல் மேல இருக்கிற கேஸுக்கு பிடிக்க சொல்லுங்களே. தெம்பு இருந்தா மஹிந்த ராஜபக்சேட அவரது வீட்டுல லெட்டரை கொடுத்து லெட்டரை கொடுக்கறதுக்கு வக்கு இல்லையா? நாட்டு இன்னைக்கு இன்னைக்கு யாழ்ப்பாணம் வவுனியா கிளிநொச்சி போயிட்டு அனுரகுமார கேம்பெயின் பண்ணாரு ஜனாதிபதி சகோதரியான்னு சொல்லுவோமே, அவருக்கு அது பிடிக்கும். ஸோ அந்த சகோதரியாக்கு அங்க போறதுக்கு ஏதோ தலைமைத்துவம் கொடுத்தது மஹிந்த ராஜபக்ச, சரத் பொன்சேகா, ஃபோர்ஸஸ் ஆட்கள், போலீஸ், ஆர்மி, நேவி, கிராம ரக்ஷக, ஏர்ஃபோர்ஸ், அவங்க எல்லாம் தன்னுடைய உயிர் பறி கொடுத்து இது எடுத்த வெற்றி. அதனால தான் தனி மஹிந்த ராஜபக்ச லீட் பண்ணேன்னு சொல்லி முழு கௌரவம் அவருக்கு மட்டும் கொடுக்கறது இல்லை, சரத் பொன்சேகாவோட இருந்த மற்ற ஆட்களும் ஃபோர்ஸஸும். அது சொல்லி இதனால இதுகள் எல்லாம் நீங்க தெரிஞ்சு கொள்ளணும், நீங்க தெரிஞ்சுட்டு இதெல்லாம் பேசணும். எங்கட ஆட்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் பேன் பண்ணி வச்சிருவோம்.
சரி, நீங்கள் ஒரு நாலு பேர் குலைக்கிறது உங்களுக்கு வீட்டில் இருக்க பொம்பளை ப்ரெஷர் தான் உங்களுக்கு பேச வைக்குது. ம் ஏழு மணி ஒரு ஜொப் ஒன்று தேடுங்களே. இப்போ கொடுக்கறதுக்கு அவங்களுக்கே ஜொப் இல்லை, வாகனத்துக்கு அடிச்சு பிச்சு கொள்றாங்க. முஸ்லீம் விவாக விவாக ரத்து சட்டம், இதை பத்தி பேசத்தான் இருந்தேன். வேற ஒரு வீடியோ ஒன்று போடுவேன். எங்களுக்கு ஏன் கை வைக்கிறாங்க? ஆமா, கண்டியில இருக்க ஒரு ஸ்கூல்கள் விஷயம், அங்க உள்ள மந்திரிமார்களுக்கு பேசுங்களே, கொழும்புல இருக்கிற மந்திரிமார்கள் எல்லாம் அப்புறமா பேசுவோம் நாங்க. ஆனா முஸ்லீம் விவாக விவாக ரத்து சட்டத்துக்கு மட்டும் ஏன் கை வைக்கிறாங்க? இவங்களுக்கு என்ன, நாங்க என்ன அநியாயம் செஞ்சிட்டோமா? ஈச்ச பழத்துக்கு ஏன் டியூட்டி அடிச்சாங்க? இவ்வளவு எண்பத்தஞ்சு வீதம் முஸ்லீம்கள் ஓட் போட்டு இவங்களை கொண்டாந்தீங்க. இப்ப நீங்க ரோட்ல சிங்கள பெரும்பான்மை ஸ்ரீலங்கா சகோதரர்கள் இருக்கிற புத்தி கூட எங்களுக்கு இல்லை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஏமாந்தப்பட்டோம், ரெண்டாயிரத்தி இருபதுல ஏமாந்தப்பட்டோம். ஆ ஆனா நான் ஜனாசா இருக்கும்போது எதிராக கதைச்சிட்டு வெளியே வந்தவன். அதை ஏன் வச்சிருங்க. இந்த கிறுக்கன்களுக்கு சில ஆட்களுக்கு யாபகம் இல்லை, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லி விடுங்க. சதுக்காய் ஜாரியா அப்போ உண்மை பேசுறதை நீங்க உண்மையை முன்னுக்கு எடுத்து போனீங்கன்னா எங்கட நாட்டுக்கு இதுதான் தருத்திரியம். அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு டெவலப் ஆகாதுன்னு தான் என்ன மனசு சொல்லுது. அல்லாஹ் காப்பாற்றணும், அல்லாஹ் காப்பாற்றணும். ஏன் மூணு லட்சத்தி சொச்சம் பேர் போன போன வருஷம் வெளி வெளிநாட்டுல வேலைக்கு போயிருக்காங்க. எத்தனை குடும்பங்கள் அனாதையாக இருக்கு, எத்தனை வேற வேற விஷயங்கள் நடக்கும், எத்தனை குடும்பங்கள் பிரிஞ்சு போகும், எவ்வளவு பேர் பாஸ்போர்ட் பிரச்சனைக்கு இன்னும் முடிக்க இல்லாத, அரிசி கொண்டார இயலாத, வக்கில்லாத ஒரு அரசாங்கத்தோட தான் நாங்க இருக்கிறோம். வெக்கம் எங்கட ருபி இனம் கீழே போ, அதை ஆம் வச்சிருங்க. அந்த கல்ஃப்ல இருக்கிறீங்க அவங்களுக்கும் சொல்றேன், லண்டன் யூரோப் பேரை சொல்லிட்டேனே, கத்தார், அதோட சவுதி, பஹ்ரைன், துபாய், அங்க இருக்க சில அங்கேயும் ஒரு சில குரூப் ஒன்று இருக்கு. என்பிபிக்கு கடைக்கு போகணும்னு இனி அப்படி அவங்களுக்கு ஒன்று வேற ஒன்று சொல்ல இயலாது. ஒருத்தன் சொன்னானா, அந்த வயசாளி ஒருத்தர், என்னை கொண்ட என்ன பேச்சு கேட்குது இல்லையா, யோ என்ன கொண்ட கேட்குதுன்னு சொல்லி உங்களோட வேலையை பாருங்களே, வெளிநாட்டில் ஓட்டி ஏதோ பொழைக்கிறீங்க தானே, அதுக்கு என்ன வேற வீடியோ போடுவான், நீங்க சொன்னதுக்கு தான் பதில். என்ன கொண்ட என்ன பேச்சு நல்லா கேட்கும், கேட்கறது கேட்கறது என்ன கொண்ட பார்க்கவா இருக்கிறீங்க, நான் சொல்றதை மட்டும் அவதானிங்க, என்ன மூஞ்சி பிடிக்க இல்லாட்டி வாய்ஸை மட்டும் கேளுங்க, அது கூட பிடிக்க இல்லாட்டி கேட்காட்டியும் பரவாயில்ல எனக்கு. நல்லா இருங்க, புத்தியோட இருங்க, ஓடி போயிட்டு அங்க இங்க இருக்காம நாட்டுக்கு வாங்க, அவ்வளோ அக்கறை இருந்தா. ஆமா, சுனில் அந்த சொன்னார் ஒன் மில்லியன் டாலர் ஒருத்தர் கொடுக்க இருக்காராம், அஞ்சு வருஷம் பூரா அந்த ஆளை தேடுறேன், போய் கேளுங்க லேடா. அது வரைக்கும் எனக்கு சொல்லாம அவனுக்கு கேளுங்க. என்பிபி ஜேவிபி போய் சொன்ன அவங்கள ஒரு கால தீவிரவாதி, அவங்க பஸ் எரிச்சு ஆட்கள் கொண்ட பேங்க் கொள்ளை அடிச்சது, பெண்களோட ஆபரணங்கள் கொள்ளை அடிச்சது, வீட்டில் வந்து மற்றது சொல்ல தேவையில்ல. அந்த மாதிரி ஆட்களை முதல்ல பிடிங்க. விசேஷமா இந்த முஸ்லீம்களுக்கு தான், இலங்கையில முஸ்லீம்களுக்கு எங்க வாழ்றீங்களோ டொலர்ல இருக்கிறவங்க அவங்களுக்கு டோல் கிடைக்கும், உங்களுக்கு என்ன கிடைக்குது? டோல்கி தான் கிடைக்கும். அவங்க சும்மா இருந்தாலும் ஜொப் இல்லைன்னு சொன்னா அரசாங்கத்துல ஒரு காசாவது கொடுப்பாங்க, உங்களுக்கு பிச்சை தான் கிடைக்கும். எங்களுக்கு இலங்கை இலங்கையில இருக்கிற ஆட்களுக்கு அது அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்ய வானம். நேருமே உண்மையை கதைங்க. நான் இந்த கட்சியில கேட்டாலும் பரவாயில்ல, பத்து கட்சி மாறுவன் எந்த கொள்கை இல்லாட்டி, பத்து கட்சியில எனக்கு சரியா வர காட்டி நான் வந்து மக்களுக்கு சேவை செய்ய வாரேன். அப்ப இண்டிபெண்டன்ட் கேட்டா உங்களுக்கு வெக்கம் தானே கொடுக்கறதுக்கு. இப்ப கொடுத்துட்டீங்களா? ஆளை பார்த்து ஓட் பண்ணுங்க.